இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திகின் ஆடியோ நோவல் சேனல். கதைகளை ஆர்ஜே மெய்யம்மையின் இனிமையான குரலில் கேட்டு மகிழுங்கள். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. அப்பதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக் அவர்கள் எழுதிய இணை கோடுகள்.
கோடுகள் பதினொன்று. நாலு பேர் கூடியிருக்கிற இடத்துல நாம படிச்சு கத்துக்கிட்ட விஷயத்த தைரியமா எடுத்து சொல்ல தெரியணும். அதுக்கு தானே படிச்சிருக்கோம். அப்படி தைரியமா எடுத்து சொல்ல தெரியாதவங்க அந்த படிப்பை படிச்சு என்ன, அது வாழ்ந்தும் வாழாம இருக்கிறதுக்கு சமம். பொது மறையில் பொதிந்தவை. இணை கோடுகள் அத்தியாயம் பதினொன்று. தன் போக்கில் கனவில் மிதந்த சர்வாவின் மூளையில் திடீரென்று, மாம் ஏன் ஹர்ஷி இப்படி பேசினாங்க, அவங்க அந்த டைப் இல்லையே என்று பல்ப் எரிய, மாம் என்று வேகமாக அழைத்தவன் அப்போதுதான் கண்டான் அவளின் கண்களில் வழியும் குறும்பை. எப்போதும் சித்து, சர்வா, சார்லஸிடம் மட்டும் குறும்பு செய்து மகிழும் ஸ்மிருதி அன்று ஹர்ஷியை வம்புக்கு இழுத்திருக்கிறார் என்று தோன்ற, ஐயோ யாருன்னே தெரியாத பொண்ண இப்படி பாடி ஷேம் பண்ற மாதிரியா வம்புக்கு இழுப்பாங்க என்று நொந்தவன், இந்த பொண்ணு என்ன சார்லஸ் மாதிரியா, இட்லி தரமாட்டேன் போடான்னு துரத்தினாலும் இவங்க பின்னாடியே வர என்ன மம்மி பண்ணி வச்சிருக்க என்று தனக்குள்ளே தவித்தவன் ஹர்ஷியை நோக்கி ஒரு அசட்டு புன்னகையை உதிர்த்தான். அது வந்து அம்மா சும்மா என்று அவளுக்கு பதில் தர முடியாமல் தவிக்க ஸ்மிருதி முகத்தில் சிரிப்பை மறைப்பது அப்பட்டமாக தெரிந்தது சர்வாவுக்கு. என்னத்த நினைச்சு என்னத்தையோ பண்ணி வச்சு மம்மி என்று பல்லை கடித்தவன், நீங்க வாங்க வந்து உட்காருங்க என்று ஹர்ஷியை அழைக்க அவள் ஸ்மிருதியை ஒரு பார்வை பார்த்துவிட்டு சர்வாவை தொடர்ந்தாள். அவளும் ஸ்மிருதியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள ஹர்ஷி முகத்தில் சிந்தனை ரேகைகள் படர்ந்தது. இவங்கள எங்கேயோ பார்த்திருக்கோமே, எங்க என்று யோசித்தவள், இவங்கள பார்த்தா கலாய்க்கிற டைப்பா தெரியல, ஆனாலும் சங்கடமா ஃபீல் பண்ண வச்சுட்டாங்களே என்று நினைத்தவள் ஸ்மிருதியின் நீளமான கூந்தலை எட்டி பார்க்க ஸ்மிருதி சட்டென்று வாய்விட்டு சிரித்துவிட்டு எழுந்து அந்த அறையை ஒட்டிய பால்கனிக்கு சென்று நின்று கொண்டாள். சர்வா மீண்டும் சங்கடமாக, வாங்க ஹர்ஷி, நானே ஹாஸ்டல்ல வந்து சொல்லிட்டு வரேன் என்றதும், பசங்க கூட வெளியில விடமாட்டாங்க சர்வா என்றவள், உங்க அம்மாவுக்கு என்னாச்சு, ஏன் வியர்டா நடந்துக்கிறாங்க என்றதும் அவன் இதழை இழுத்து வைத்து புன்னகைத்தான். அதுதான் தெரியல, ஆனா ஏதோ பண்ண ட்ரை பண்றாங்க என்று முகத்தை சுருக்கினான். அவங்க பேசியத மனசுல வச்சுக்க வேண்டாம் ஹர்ஷி பிளீஸ் என்றதும், அது பரவாயில்ல, அடிக்கடி என்னை இப்படி நிறைய பேர் பேசியிருக்காங்க என்று சொன்ன அவள் குரலில் மருந்துக்கும் வருத்தம் இல்லை. என்ன என்ன வேணா சொல்லு, எனக்கென்ன என்று தைரியம் மிளர்ந்ததை கவனித்த ஸ்மிருதி பாஸ் என்று மனதில் சொல்லிக் கொண்டாள். மாம், கொஞ்சம் இவங்க கூட போய் ஹாஸ்டல்ல சொல்லி இவங்கள கூட்டிட்டு வந்துடுங்க என்றதும் எதுவும் சொல்லாமல் தலையாட்டி அவனிடம் வந்து நின்ற ஸ்மிருதியை நெருங்கிய சர்வா, மீ நீ இன்னைக்கு ஏன் மீ இப்படி லொல்லு பண்ற என்று கேட்டதும் மகன் காதருகில் வந்தவள், நல்லா யோசிச்சு சொல்லு சர்வா, நீ இவள லவ் பண்ணல தானே கேட்டதும் சர்வா திரு திருவென்று விழித்தான். ஏன் மீ என்று மீண்டும் அவன் ராகம் பாட, ஒரு வாரமா இவ கூட தானே எஃபில சேட் பண்ணிக்கிட்டு இருந்த என்றதும் வாயை பிளந்த சர்வா, ஆமா உனக்கு எப்படி மம்மி தெரியும் என்று கேட்டதும், உனக்கு அம்மாடா என்று இல்லாத காலரை தூக்கி விட்டவள், மருமக சூப்பர் செம்மையா இருக்கல்ல, மரியாதையா பேசுவாளான்னு செக் பண்ணுன என்றதும், சத்தியமா நீ லூசா போயிட்ட மம்மி, அந்த பொண்ணு காலேஜ் படிக்குது, ஒரு ஹெல்ப்புக்கு கூட்டிக்கிட்டு வந்திருக்கேன், நீயா கற்பனை பண்ணாத சரியா என்று சொன்ன சர்வாவிடம், அப்போ ஓகே, சென்னை போனதும் உனக்கு பொண்ணு பாக்குறோம், கல்யாணம் பண்றோம், டீல் ஓகேவா என்றதும் சர்வா தொண்டையில் ஏதோ சிக்கி கொண்டவன் போல, மம்மி நான் வேற பிரச்சனையில இருக்கேன், நீ அதை விட பெரிய பிரச்சனையில என்னை மாட்டி விட ட்ரை பண்ற, இதெல்லாம் உனக்கே நியாயமா என்று கேட்டு, ஆமா நீ தான் என்ன தனியா டெல்லிக்கு கூட அனுப்ப மாட்டேன்னு சொன்ன, இப்போ காதல் கல்யாணம்னு பேசுற, அப்ப மட்டும் உன்னை பிரிஞ்சு போக மாட்டேனா, லூசா மம்மி நீ என்றதும் கண்கள் கலங்கிய ஸ்மிருதி, உன்னை எப்பவும் என்னோட வச்சுக்க ஆசைதான் என் மகனா, அதுக்காக உனக்கு ஒரு வாழ்க்கை இருக்குன்னு புரியாத பைத்தியம் இல்ல சர்வானா, மருமக வந்தா மட்டும் என் புள்ள இல்லைன்னு ஆயிடுமா என்று சொல்லும் போது ஸ்மிருதியின் குரல் நடுங்கி விட பேச்சை அத்தோடு நிறுத்தி அவர்களை ஹாஸ்டல் அனுப்பி வைத்தான் சர்வா. காரில் ஒரு பக்க ஜன்னலில் ஸ்மிருதியும் மறுபக்க ஜன்னலில் ஹர்ஷியும் தலை சாய்ந்து வர, ஹர்ஷி என் பையனுக்கு எந்த பிரச்சனையும் வராதே என்று கவலையோடு கேட்ட ஸ்மிருதியை விசித்திரமாக பார்த்தவள், என்ன வரப்போகுது, நாளைக்கு சாயங்காலம் ஈவெண்ட் முடிஞ்சதும் நைட் பார்ட்டி, நாளான்னைக்கு காலையில அவருக்கு கப் கொடுத்தா வாங்கிக்கிட்டு ஈவினிங் பிளைட்ல நீங்க சென்னை போக போறீங்க, இதுல என்ன பிரச்சனை வரப்போகுது என்று சாதாரணமாக மகனின் நிகழ்ச்சி நிரலை ஒப்புவித்த அவளை மெச்சுதலாக பார்த்த ஸ்மிருதி அமைதியானாள். ஆனால் ஹர்ஷி, ஏன் சின்ன முடி வச்சிருந்தா அவங்க பொண்ணுங்க இல்லையா, இப்படிதான் கேலி பண்ணுவீங்களா என்றதும் ஒரு பெரும் மூச்சு விட்ட ஸ்மிருதி, பொண்ணுங்களுக்கு பொறுமை ஒரு அளவுதான் ஹர்ஷி இருக்கணும். இப்போ ஒரு கேள்விக்கு பதில் சொல்லு, நான் பேசின அதே வார்த்தைய வேற யாராவது பேசி இருந்தா என்ன பண்ணிருப்ப என்றதும் சற்றும் யோசிக்காமல் வாய் மேலே அடுத்த வார்த்தை பேச முடியாம கொடுத்திருப்ப என்றவள் அதை ஸ்மிருதியிடம் சொல்லிவிட்டதை உணர்ந்து என்றதும், வெரி குட், பொண்ணுங்க அப்படிதான் இருக்கணும். ஆனா ஏன் என்ன ஒன்னும் சொல்லாம இருந்த என்றாள் வேகமாக. சற்றென்று பதில் சொல்ல முடியாமல் திணறிய ஹர்ஷியின் கைப்பற்றியவர், உன்னை கூட்டிக்கிட்டு வந்த சர்வாவோட அம்மானு தான் நீ பொறுமையா இருந்திருப்ப இல்லையா என்றதும் அவள் ஆமாம் என்று தலையசைக்க, அது அவனுக்காக நீ கொடுத்த மரியாதை. ஆனா ஒரு சின்ன இடைவெளிக்கு பின்னாடி நீ அதை தப்புன்னு உன் நிலைப்பாட்டை சொல்லி இருக்கணும். பொண்ணுங்க இந்த மாதிரி மரியாதை விஷயத்துலதான் தடுக்கி விழுந்துடுறோம். ஒரு முறை இறங்கி வந்துட்டா அடுத்த முறை அவங்க பேசும்போது அதை தடுத்து பேச முடியாது. அப்போ நாம எதிர்த்து பேசுறோம்னு பேர் கிடைக்கும். அதனால உன்னை டீக்ரேட் பண்ற மாதிரி யார் பேசினாலும் மரியாதை நிமித்தம் ஒரு இடைவெளி விட்டுட்டு அவங்களுக்கு புரியுற மாதிரி பதில் கொடுத்துடு, புரியுதா என்ற ஸ்மிருதியை சத்தியமாய் புரியாமல் பார்த்தாள் ஹர்ஷி. அவள் பார்வையின் அர்த்தம் விளங்கிய ஸ்மிருதி, என்னடா இவளே ஒரு மாதிரி பேசிட்டு இவளே அட்வைஸ் பண்றாளேன்னு இருக்கா? நீ என் பையன் கூட சேட் பண்ணும்போது சில நேரம் அவன் முகத்துல சிரிப்பு வரும். யாருடா அது நம்ம பையன்கிட்ட கடலை போடுறதுன்னு உன் பேர் மட்டும் வச்சு உன் ப்ரொஃபைல தேடி பார்த்தேன். உன்னோட செல்ஃப் மோட்டிவேஷன் கோட்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சது. நீ எப்படி இருப்பன்னு எனக்கு ஒரு ஐடியா இல்ல. அதான் அவன் ஹர்ஷின்னு சொல்ற வர எனக்கு ஒன்னும் தோணல. உன் பேர் கேட்டதும் உன் ஸ்டைல பார்த்ததும் உன்னை பத்தி எனக்கு இருந்த ஒப்பீனியனை சரியா இருக்கான்னு உன்னை கொஞ்சம் சீண்டி பார்க்க ஐடியா வந்தது. நீ எனக்கு வாய் மேல கொடுப்பன்னு பார்த்தா கம்முன்னு நிக்கிற. ஆனா அத பத்தி என் பையன் கிட்ட சொல்லும் போது இருந்த கான்பிடன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்றவள் திரும்பிக் கொள்ள, அவள் ஸ்மிருதியை வேறு கோணத்தில் பார்த்தாள். தான் தன்னையே பல இடங்களில் செதுக்கிக் கொண்டிருந்தாலும் நம்மை ஒருவர் செதுக்கும் போது அதன் வெளிப்பாடு சற்று தனிதான். என்ன சிறு வலி முதலில் எழுந்தது உண்மை. ஆனால் அது தனக்கு சரியான பாடம். மரியாதை நிமித்தம் சில இடங்களில் பொறுத்து போனால் பின்னாளில் ஒன்று நிமிர முடியாது. நிமிர முயன்றால் எதிர்பாராத அவப்பெயர் கிடைக்கும் என்று கூறாமல் அதை செய்து காட்டிவிட்டார் இவர் என்று மனதில் ஸ்மிருதிக்கு நன்றி சொன்னவள் அவளிடம் அதன் பின் எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. ஸ்மிருதியும் அமைதியாகிவிட்டாள். ஹாஸ்டலின் ரெஜிஸ்டரில் கையொப்பம் இட்டு அவளை தன்னோடு அழைத்து வந்து விட்ட ஸ்மிருதி மகனை ஓரக்கண்ணால் கண்டு மெதுவாக அவனுக்கு மட்டும் கேட்கும் குரலில், ஏண்டா உதவிதான் அப்படின்னாலும் உனக்கு இந்த டெல்லியில ஒரு பையன் கூடவா கிடைக்கல? நம்பிட்டேன்டா சர்வா என்று பாவமாக கூறவும், மம்மி அந்த பொண்ணு பார்க்க மட்டும் பையன் இல்ல, அடியும் பையன் போலவே அடிப்பா போல, என்னை அடி வாங்க வைக்காம ஓய மாட்டியா என்றதும், Jokes apart Sarva, she is the best choice. எனக்கும் உடம்புக்கு முடியலனா வெளியில போய் டாக்டரை பார்க்க வேண்டாம் பாரு என்று சொன்னதும், இதுக்கு நீ அந்த ஜோக்ஸ் அப்பாட்ட சொல்லாமலே இருந்திருக்கலாம் மம்மி என்று சிரித்தான். இருவரும் தங்களுக்குள் பேசி சிரிப்பதை கண்டவள் அமைதியாக தன் மடிக்கணினியில் ஏதோ பார்த்து கொண்டிருந்தாள். தன் தாயோ தந்தையோ இப்படி தங்களோடு இருந்ததில்லை என்பது உரைத்தது. தலையை நிமிர்த்தாமல் தன் வேலையில் மூழ்கினாள். தன் எதிரே தலை கவிழ்ந்து நின்ற மேனேஜரை கண்ட சுஷாந்துக்கு துளியும் பரிதாபம் எழவில்லை. அவங்க மேனேஜ்மெண்ட்டுக்கு வேண்டிய ஆளுங்கன்னா அவங்க என்ன சொன்னாலும் செய்வீங்களா? அப்புறம் நீங்க எதுக்கு மேனேஜர்னு இங்க இருக்கணும்? அவங்க சொல்றத செய்யறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை என்கிட்ட கேட்கணும்னு தோணாத உங்களை நான் எப்படி நம்புவேன்? இங்க எந்த மேலிடமும் நேரடியா தப்பு பண்றது இல்ல. அவங்க பேர்ல தப்பு பண்ற அவங்க சம்பந்தப்பட்டவங்களை காப்பாத்த போய் தான் தப்புக்கு மேல தப்பா முடியுது. I don't like this silly politics in my office என்று சொல்ல, please Sushanth, reconsider him, he is highly talented and experienced என்று ஷாம்லன் கூறியதும் சின்ன சிரிப்பை உதிர்த்த சுஷாந்த், எவ்ளோ நாலேஜ் இருந்தாலும் தைரியமும் துணிச்சலும் இல்லைன்னா waste uncle. I think you may know the Lakshmi story. If Dhairya Lakshmi is there, every other Lakshmi will follow you என்று மேனேஜரை நோக்கினான். I am extremely sorry sir என்று அவர் வருத்தம் தோய்ந்த குரலில் கூறியதும் சற்றே வயது முதிர்ந்தவரை அதற்கு மேல் வருத்த மனம் வராமல் you may go to your seat என்றவன் ஷியாமலிடம் இப்போ ஓகேவா என்று கண்களால் வினவினான். அவரும் இதழ் மலர நான் கிளம்புற சோனு என்று எழுந்தவரை கையமர்த்தியவன், எனக்கு கொஞ்சம் டவுட்ஸ் இருக்கு அங்கிள், இருங்க என்று மேனேஜரை கிளம்ப சொன்னவன், இங்க என்று நெற்றியை கீறி அந்த பொண்ணு நேம் ஹா ஹர்ஷி, அவ இந்த ஸ்ட்ரீம் இல்ல, எக்ஸ்பீரியன்ஸ் கூட இல்ல, அப்புறம் எப்படி வேலைக்கு எடுத்தீங்க என்றதும் சற்று யோசித்தவர், அது என் ஃப்ரெண்ட் சித்தார்த் ரெக்கமெண்ட் பண்ணின பொண்ணு, வெறும் ரெக்கமெண்டேஷன் தானேன்னு நினைச்சிடாத, she is really talented, ஆனா ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான பொண்ணு என்றதும் அதெல்லாம் பார்த்தேன் என்று சொன்னவன் உதட்டில் இள நகை மலர்ந்தது. ஆனாலும் எம்டின்னு கொஞ்சம் கூட மரியாதை இல்ல அங்கிள் என்று குற்றம் போல அவன் சொன்னதும், நேர்மையா இருக்கிறவங்க அப்படிதான் இருப்பாங்க சோனு, அப்புறம் இஷானா என்று இழுத்தவரிடம், இல்ல அங்கிள், I am helpless, மன்னிக்கிற அளவுக்கு அவங்க பிஹேவியர் இல்ல, சோ பிளீஸ் என்று நாசுக்காக அவளை அங்கே சேர்த்து கொள்ள மறுத்து விட்டான். ஓகே சோனு, பாய் என்று எழுந்தவர், ஹர்ஷியிடம் சென்று பேச அதை கண்ணாடி தடுப்பின் வழியே கண்டவன் அவள் அவரிடம் பணிவாய் பேசுவதை கவனித்தவன் அவள் முகத்தில் தோன்றிய குறு நகையை கவனித்தான். சின்ன பூ ஒன்று மெல்ல மொட்டவிழ்தல் போல மிக மிக மென்மையான ஒரு புன்னகை. யாரையும் ஆழ்ந்து நோக்கி பழக்கம் இல்லாத அவனுக்கு அவளை ஏன் இவ்வளவு கூர்ந்து கவனிக்கின்றோம் என்ற கேள்வி எழாமல் போக எவ்வித எண்ணமும் இல்லாமல் அவளை கவனிக்கலானான். அவள் காதுகளில் இருந்த சிறு வளையம் அவள் தலையசைக்கும் இசைக்கு ஏற்றவாறு நாட்டியமாட அவள் கயல் போன்ற கண்கள் மரியாதை நிமித்தம் ஷியாமளனை தொட்டு மீண்டு கொண்டிருந்தது. தயக்கமற்ற அப்பார்வை வீச்சில் ஒளிர்ந்த தீட்சண்யம் அவனை வேறு எங்கும் பார்வையை செலுத்த விடவில்லை. தன் கைபேசி ஒலி எழுப்ப அதில் களைந்தவன் தந்தை பெயரை கண்டதும் மனதில் இதமானதொரு இனிமை பரவ சிறு குழந்தையின் குதூகலத்துடன் பப்பா என்று தந்தையுடனான பேச்சில் ஐக்கியமானான். அவன் அரைக்கதவை தட்டிய ஒலியில் எஸ் என்று குரல் கொடுத்தவன் சஹிஹே பாப்பா குச் தேர் பாத் போலுங்கா, அதாவது சரிப்பா நான் அப்புறம் பேசுறேன் என்று அலைபேசியை அணைத்தான். உள்ளே வந்த ஹர்ஷி அவனிடம் ஒரு பென் டிரைவை கொடுத்தாள். மெயில் பண்ணிருக்கலாமே என்று வாங்கிய அவனிடம், இது என்னோட டிசைன், பேட்டர்ன் வாங்காம இருக்கிற வர அதோட பாதுகாப்பு எனக்கு முக்கியம் என்று அழுத்தமாக கூறினாள். ஓ ஓகே ஓகே பரவாயில்ல, இந்த ஃபீல்டு விஷயம் எல்லாம் கூட தெரிஞ்சு வச்சிருக்க என்று அவன் ஆச்சரியம் வெளியிட, what do you mean sir? இது இந்த டிசைனுக்குன்னு இல்ல, மெடிக்கல் எக்யூப்மெண்ட் டிசைனுக்கு கூட பொருந்தும். ஒரு ஸ்ட்ரீம்ல படிச்சா வேற ஸ்ட்ரீம் நாலேஜ் இருக்கக்கூடாதா? What do you think about me என்று ஏற்கனவே அவன் மேல் இருந்த கோபத்தையும் சேர்த்து வெடித்தவளை பார்த்த, it's a compliment actually, and நான் உன் பாஸ், கொஞ்சமும் பயமில்லாம பேசுற என்று அவன் புருவம் உயர்த்தி கேட்டதும், I don't think as a compliment, உங்க டோன் என்ன டீக்ரியேட் பண்ற மாதிரி இருந்தது, and I don't encourage it, அது யாரா இருந்தாலும் என்று சொன்ன போது அவள் மனதில் ஒரு நொடி மின்னி மறைந்த முகமும் அதை தனக்கு கோபமாய் எடுத்துரைத்த ஒருவரின் நினைவும் தோன்ற சட்டென்று கண்கள் பணித்தது. அதை சுஷாந்த் முன்னே காட்ட விரும்பாதவள், இதுல இருக்கிற டிசைன்ஸ பார்த்துட்டு சொல்லுங்க சார், நான் என் சீட்டுக்கு போறேன் என்று வேகமாக வெளியேறினாள். அவள் சொன்ன வார்த்தைகளின் அர்த்தம் உணர்ந்தவன் ஹைலி செல்ஃப் ரெஸ்பெக்டபிள் பர்சன் என்று சொன்னவன் முகத்தில் தவழ்ந்த சிரிப்பிற்கு அவனுக்கும் காரணம் தெரியவில்லை. உளரெனினும் இல்லாரோடு ஒப்பர் களன் அஞ்சி கற்ற செலச் சொல்லாதார். குறள் எழுநூற்றி முப்பது.
பகுதி நிறைவுற்றது. இந்த கதை பற்றிய உங்கள் கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கிறோம்.